ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போல் நீளமாக உங்களுக்கு அசுர வேகத்தில் முடி வளரணும் ஆசைப்பட்றீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த மூலிகையை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மூலிகை பேர் வந்து பார்த்திங்கன்னா வேம்பாளம் பட்டை. இந்த வேம்பாலம் பட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடியை வந்து அடர்த்தியாகவும் நல்ல நீளமாகவும் விறுவிறுன்னு வளர்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. நான் பேராஷூட் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் எண்ணெயை இல்லை செக்கு எண்ணெய் ஏதாவது எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டையை கொஞ்சோண்டு போட்டுருங்க. இது நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும். ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இது போல் கொஞ்சம் ரெட்டிஷாக மாதிரி இருக்கும். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிங்கன்னா இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரெட்டிஷாக ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்பட்ட ஒரு ஒரு கண்ணாடி குடுவிலையோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் கேன்லேயோ நம்ம வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் எப்படி பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது கொஞ்சோண்டு கையில் ஊற்றிட்டு இது போல் முடியல தடவுங்க. நம்ம நார்மலாக தேங்காய் எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அது போல் யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப.